Sindhu Bhairavi new promo. அன்னபூரணியை ஆறுமுகத்துக்கு இப்படின்னு ஒன்று கீழே மயங்கி விழுந்துருவாங்க. சிவா வந்து ரொம்பவே பயந்து போயிட்டு அவங்களுடைய பெரியம்மாவை செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்தா அவங்களுடைய பெரியம்மா இன்னும் கொஞ்ச நாள் தான் உசுரோடு இருப்பாங்கன்றது சிவாக்கு தெரிய வருது. தெரிஞ்ச சிவா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இது, பெரியம்மா இன்னும் கொஞ்ச நாள் தான் உசுரோடு இருப்பாங்கன்ற மாதிரி தெரியுது. ஒருவேளை பெரியம்மாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு யாருக்கும் சொல்லாத அப்படியே மறைச்சிட்டாங்களா, என்னதான் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பைரவி வந்து ஐயோ இவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. உடனே பெரியம்மா நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்க்கலாம் வாங்கன்றாங்க. எதுக்கு என்னன்னு கேட்கும்போது இல்லை பெரியம்மா சும்மா தான், நீங்கள் மயங்கி விழுந்துட்டீங்களா சிவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பான்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பைரவி இருந்துட்டு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சிவா, என்னதுன்றாங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தானே அத்தை உயிரோடு இருப்பாங்க, உங்களுக்கு எப்படி தெரியுன்றாங்க. இல்லை அது வந்து ஏற்கனவே நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன், ஆனால் கூட்டிகிட்டு போன பிறகு தான் எல்லா விஷயமும் எனக்கு தெரிய வந்தது. எப்படி என்னன்னு கேட்கும்போது இல்லை நான் தான் வந்து தெரியாத வந்து அத்தையை தள்ளி விட்டுட்டேன், அவங்க கிணத்துல குதிச்சு அவங்க தலையில் அடிபட்டதுனால இப்படி ஒரு விஷயம் நடந்துடுச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது கோவப்பட்ட உடனே பயங்கர சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சிவா இருந்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா உனக்கு, இப்படி பண்ணியிருக்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. சிவா எப்படி அன்னபூரணியுடைய உயிரை காப்பாற்ற போகிறாங்க, காப்பாற்றுவாங்களா இல்லை அவங்க பெரியம்மாவை கைவிட்டுற போகிறாங்களா அப்படின்றத நெக்ஸ்ட் வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.